நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை ராஜாஜி சாலையில் உள்ள ரிசர்வ் வங்கியின் மண்டல அலுவலகத்தில் கொடியேற்றப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர் லாவண்யா வழங்கும் கூடுதல் தகவலை கேட்கலாம். வணக்கம் லாவண்யா, தற்போது சென்னை ராஜாஜி சாலையில் உள்ள ரிசர்வ் வங்கியின் மண்டல அலுவலகத்தில் கொடியேற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சாருலதா. சென்னை ராஜாஜி சாலையில் உள்ள ரிசர்வ் வங்கியின் மண்டல அலுவலகத்தில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தையொட்டி கொடியேற்றப்பட்டது. ரிசர்வ் வங்கியின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் மண்டல இயக்குனர் உமாசங்கர் கொடியேற்றி உரையாற்றினார். அப்பொழுது அவர் தெரிவித்ததாவது என்னவென்றால், எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தில் பல்வேறு துறைகளில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது எனவும், வாடிக்கையாளர்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் முகாம்கள் அமைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் அங்கிருந்த அனைவரும் கொடியேற்றப்பட்டவுடன் நாட்டினுடைய அந்த தியாகத்தையும், நாட்டினுடைய இந்த தேசப்பற்றார்கள் சிந்திய அந்த ரத்தத்தினுடைய அந்த தியாகத்தையும் நினைத்து அவர்களுக்கு மரியாதை செலுத்தினர். மேலும் நாடு வளர்ச்சியினுடைய பாதையில் செல்ல வேண்டும் என அனைவரும் உறுதிமொழியேற்றனர்.
இது குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.